இன்றைய விசேஷம், இன்றைக்கு சாதுர்மாசிய விரதம். இந்த விரதம் ஆரம்பம். மேலும் நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு கும்பாபிஷேகம். முருகப்பெருமானை நம்ம எல்லோரும் எந்த ஒரு காரணமும் இல்லாமலே வழிபடக்கூடிய ஒரு விஷயத்தை செய்து கொண்டு இருக்கின்றோம். உட்காந்தா எழுந்தா முருகா முருகா அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இதை போய் வேண்டிக்கிட்டு இந்த பிரச்சனை தீரணும்னு சொல்லி சாமி கும்பிட்டது அப்படிலாம் கூட இருக்காது. தன்னை அறியாமல் அனிச்சையாக முருகா முருகா அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம ஜோதிட ரீதியாக முருகப்பெருமான் நமக்கு எப்படி அனுகிரகம் கொடுக்குறார் அப்படின்னு பார்க்கும்போது அந்த தேவகுரு குருவுடைய அணி, சுக்கிரனுடைய அணி, ரெண்டு அணி பார்த்தோம். அதில் குருவுடைய அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அனைத்திற்கும் முருகப்பெருமான் அனுகிரகம் பண்ணுறாருன்னு பார்த்தோம். சுக்கிரனுடைய அணியில் சுக்கிரன் தான் அணி தலைவராக இருக்கார். அந்த சுக்கிரனு கலத்திரக்காரகன்னு சொல்கிறது. திருமணம் நடக்கணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். சுக்கிரன் கெட்டுடுச்சுன்னு சொன்னால் திருமணம் நடக்காது. அல்லது முழுக்க கெடாமல் கொஞ்சம் பலம் இழந்திருக்காருன்னு திருமண சம்பந்தமான தடை தாமதங்கள், திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அந்த சுக்கிரன் முருகப்பெருமானை வழிபடும் போது நமக்கு அந்த திருமண பேற்றை கொடுத்து விடுவார். அறுபடை வீடுகளில் முருகப்பெருமானுக்கு ஒரு இடத்துல நமக்கு சத்துரு சம்ஹார மூர்த்தியாக இருக்கார், ஒரு இடத்துல ஞானத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கார், ஒரு இடத்துல கோபத்தை தணிக்கக்கூடியவராக இருக்கார். அப்படி திருமணத்தை தரக்கூடிய ஒரு யோகத்தையும் நமக்கு திருப்பரங்குன்றத்தில் அவர் அனுகிரகம் பண்ணுறார். அந்த இடத்துல நடக்கக்கூடிய திருமணங்கள் அவ்வளோ சிறப்பு அப்படின்னு சொல்கிறோம். அதனால் திருமணம்னு சொல்லும்போது அந்த விஷயத்தில் யாருக்கெல்லாம் தோஷம் இருக்கிறதோ பெரும்பாலானவர்களுக்கு இந்த காலத்தில் இதுதான் எட்டா கனியாக இருக்கிறது. நல்ல பொண்ணு கிடைக்கணும், நல்ல பையன் கிடைக்கணும்னு சொன்னால் முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டால் போதுமானது. அந்த முருகப்பெருமானுக்கு ஆறாவது திதியாக இருக்கக்கூடிய சஷ்டியில் நம்ம வழிபாடு மேற்கொள்வோம். அதுபோல் இந்த சுக்கிரனுடைய ஒரு அனுகிரகத்தை அவர் நமக்கு தரார் அப்படின்றது நம்ம எடுத்துக்கலாம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் சொல்லி ஆறாவது இடத்துல தான் அந்த சுக்கிரன் வருவார். இந்த புதன் சுக்கிரன் ரெண்டு பேரும் 5, 6 அப்படின்னு சொல்லக்கூடிய எண்களுக்கு உண்டானவர்களாக இருக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். அதனால் சுக்கிரன் தரக்கூடிய பலன் திருமணம் நடக்கணுமா முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டால் போதுமானது. அடுத்ததாக புதன். புதன் சொன்னால் வித்தை, கல்வி, ஞானம். இதை பெறணுமா முருகப்பெருமானை வழிபட்டால் கிடச்சிடும். அதனால தான் அவ்வை அவரை ஞான பண்டிதா அப்படின்னு அழைப்பாங்க. அவர் தகப்பனுக்கே பாடம் சொல்லக்கூடியவராக சுவாமி மலையில் திகழ்கிறார். அதனால் நமக்கு ஞானம் வேணும், நல்ல படிப்பு வேணும் அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமானது அதை அனுகிரகம் பண்ணிடுவார். அதன் பிறகு சனி. சனின்னு சொல்லும்போது என்னென்னா அவர் ஆயுட்காரகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சனியை கண்டு தான் எல்லாரும் பயந்து கொண்டு இருப்பாங்க. அந்த சனி மேஷராசியில் நீச்சமடைவார். மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கு உண்டான வழிபாட்டு தெய்வம் முருகப்பெருமான். அதனால் யாருக்கெல்லாம் ஆயுள் பயம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் முருகப்பெருமானை சரணடையலாம். அந்த சனியோட வீடு மகரம்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த செவ்வாய் போய் உச்சமடைவார். அதனால் யாருக்கெல்லாம் உத்தியோகம் தொழில் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறதோ அவர்கள் முருகப்பெருமானை வழிபட்டால் போதுமானது. அந்த ஆயுள்னு சனியை சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆயுள் ஸ்தானம் சொல்கிறது காலபுருஷ தத்துவத்திற்கு விருச்சிக ராசியாக வரும் 8வது ராசி, அஷ்டம ராசி. அதற்கு உண்டானவரும் செவ்வாய் தான். அதனால் செவ்வாய்க்கு உண்டான தெய்வமான முருகப்பெருமானை வழிபட்டால் சனி தோஷமும் கூட போயிடும்.
இப்படியாக அந்த நவகிரகங்களில் ராகு கேது இவர்கள் வந்து சாயா கிரகங்கள். இந்த கேது வந்து குருவுடைய தொடர்பில் வந்துடுவார், ராகு வந்து சுக்கிரன் தொடர்பில் வந்துடுவார். இவர்களுடைய தோஷம் இருந்தாலும் கூட முருகப்பெருமானை வழிபட்டாலே நமக்கு வந்து அதற்கு விமோச்சனம் கிடைச்சிரும். ஏன்னா முருகப்பெருமானை வந்து நாக தெய்வம், நாகதோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியவர், நாக வடிவத்திலேயே இருக்கின்றார். இரண்டு நாகங்கள் வந்து ஒரு பின்னி பிணைந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதை வந்து நாக பிரதிஷ்டை செய்து நம்ம வழிபாடு செய்வோம். இதே போல் வள்ளி தெய்வானை நடுவில் முருகப்பெருமான் இருக்கார், சுப்பிரமணியராக இருக்கார், நாகதோஷ விமோச்சனம் தரக்கூடியவராக இருக்கார்னு வழிபடுறோம். அதனால் ராகு கேது தோஷமும் கூட நிவர்த்தி ஆகும். இப்படியாக முருகப்பெருமான அவர் ஒருத்தரை நம்ம வழிபடும் போது நவகிரகங்களுக்கும் தனித்தனியாக போய் நம்ம வந்து பிராயச்சித்தம், பரிகாரம், பிரீத்தி, சாந்தின்னு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. முருகான்னு சொல்லி அனுதினமும் நினைத்தாலே வழிபட்டாலே நமக்கு போகிறோம். இந்த தோஷம்லாம் போகணும்னு சொன்னால் ஜாதகத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, குருவுடைய அனுகிரகம் இருந்தால் தான் பரிகாரமே தெரிய வரும், பரிகாரம் செய்ய முடியும், செய்தால் பலன் கிடைக்கும். இல்லை ஒவ்வொரு நிலையில் தடை வந்துடும். அந்த குருவாக முருகப்பெருமான் இருக்கார். எங்கே இருக்கார்? திருச்செந்தூரில் இருக்கார். அதனால் முருகப்பெருமானை வழிபட்டு நம்முடைய நவகிரக தோஷங்கள் அனைத்தையும் நம்ம வந்து போக்கிக் கொள்வோம். குருவாக அவர் நமக்கு இருந்து திருவாகவும் இருந்து நல்வழியை ஏற்படுத்தி கொடுப்பார்.